om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அற்புதமான இந்த நல்ல நாளின் காலை வேளையிலேயே உன் அப்பன் murugan எதுக்காக உன்னை தேடி வந்தேன் தெரியுமா? இப்போது நீ அனுபவிக்கிற எல்லா கஷ்டங்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் உன்னை விடுவிச்சு உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து உன்னை ஆசீர்வதிச்சு நீ எதிர்பார்த்த உன் ஆசைகளை எல்லாம் உன் வாழ்க்கையில நிறைவேற்றி கொடுப்பதற்காக தான் இப்போது உன்னை தேடி வந்தேன். யார் என்ன சொன்னாலும் அது உன் வாழ்க்கைக்கு சரியா வருமா, உனக்கு பொருந்துமான்னு யோசிச்சுட்டு அதை ஏற்றுக்கொள்ள பழகு. உன் மனசுக்கு சரின்னு பட்ட விஷயங்களை மட்டும் நீ செஞ்சா போதும். உன் மனசு தெளிவாக இருக்கும் வரையிலும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அப்புறம் நிதானமாக எல்லா விஷயங்களிலும் முடிவெடுக்க பழகிக்கோ. அவசரப்பட்டு முடிவெடுக்கிறதோ அல்லது கோபத்திலும் தேவையற்ற சூழ்நிலைகளிலும் அவசரமாக முடிவு எடுக்கிறதோ, மனசு குழப்பமாக இருக்கும்போது முடிவெடுப்பதோ வேண்டாம் என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலையும் நீ எந்த விஷயத்தையும் நினச்சி கவலைப்பட்டு அழுகவே கூடாது. ஏன்னா எந்த விஷயமுமே அழுகிறதால ஒரு முடிவுக்கு வந்துடும்ன்றது உனக்கு தெரியுமா? வராது தானே. கவலைப்படுறதும் கண் கலங்குறதும் எந்த பிரச்சனைக்கும் தீர்வை கொடுக்க முடியாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அழுது நேரத்தை வீணடிக்காம என்ன செய்யலாம், இதை எப்படி சரி செய்யலாம்னு எல்லா விஷயங்களையும் யோசிச்சு செய்ய பழகு. உன் வாழ்க்கையில இப்போது தாமதமாயிட்டிருக்க எல்லா விஷயங்களிலும் கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல சுமூகமான முடிவை நான் உனக்கு கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் நிச்சயமாக தீர்வை கொடுப்பேன். இந்த நல்ல நாளிலேயே உன் எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan காலையிலேயே உன்னை தேடி வந்துட்டேன். உன் வாழ்க்கை உன்னுடையது. நீ எப்படி வாழ்க்கையை வாழணுங்கிறத நீ தான் முடிவு செய்யணுமே தவிர அடுத்தவங்க சொல்கிறபடி கேட்டு உன் வாழ்க்கையில் நீ எந்த விஷயங்களையும் செய்யணுன்ற அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டம் எதுவாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதிலிருந்து உன்னை விடுவிச்சு உன் வாழ்க்கைக்கு தேவையான மகிழ்ச்சிகளை உன் அப்பன் நிச்சயமாக கொடுத்தே தீருவேன். நான் உனக்கு கொடுக்கிற வாக்குறுதி எதுவுமே ஒருபோதும் வீண் போகாது. நீ எப்போதும் யாரையும் திட்டாம, யார் மனசும் கஷ்டப்படும்படி பேசாம உன் வாழ்க்கையை என் பொறுப்புல ஒப்படைச்சிடு. உன் கஷ்டங்களை தாங்குவதற்கு நான் தயாராக தானே இருக்கேன். அப்புறம் எதுக்காக நீ கவலைப்படுற?
எப்போதும் நல்ல செயல்களை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருந்து கொண்டே நீ உன் மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. உன் வாழ்க்கையிலையும் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக வரிசையாக தொடர் வெற்றிகளை தரும் விதத்தில் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. வேற யாரும் உன்னை வந்து காயப்படுத்துறது கிடையாது. நீயாகவே தான் மற்றவங்க சொன்ன விஷயங்களையெல்லாம் யோசிச்சு யோசிச்சு அதுக்காக நேரம் ஒதுக்கி கவலைப்பட்டு மற்றவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து உன்னை நீயே காயப்படுத்திக்கிற. அடுத்தவங்க 1000 விஷயங்கள் உன்னை பற்றி சொல்லலாம். நீ எதுக்காக அதை மனசில் சுமந்துக்கிட்டு அதை பற்றி யோசித்து கவலைப்படுற? எப்பவுமே நீ மகிழ்ச்சியாக மனசை வச்சுக்கணும். தெளிவாக புத்திசாலித்தனமாக எல்லாத்தையும் யோசிக்கணும். தேவையற்ற விஷயங்களை ஒதுக்கி வச்சிடணுங்கிறதுல உறுதியாக இருந்துவிடு. இப்போதிலிருந்தே உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து நீ ஆசைப்பட்டு கேட்டதையெல்லாம் உனக்கு பிடிச்சதையெல்லாம் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுக்க போகிறேன். நீ உன்னுடைய கடமைகளை மிகவும் திருப்திகரமாக மனநிறைவோடு செஞ்சால் மட்டும் போதும். உன் கவலைகளை தீர்த்து கண்ணீரை தொடச்சு நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுத்துட்றேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நீ விரும்பியது போல நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் அதுக்கு நீ எந்த வகையிலும் காரணம் இல்லை. அதே போல் நீ ஆசைப்பட்டதை அடைவதற்கான தகுதியும் உனக்கு இல்லாமல் கிடையாது. எல்லா தகுதியோடும் திறமையோடும் தானே என் அன்பு பிள்ளையான உன்னை இந்த பூமியில படைச்சு வச்சிருக்கேன். நீ ஆசைப்பட்ட விஷயங்களும் நீ எதிர்பார்க்கும் மனிதர்களும் உன்னை வந்து சேருவதற்கும் உன் கூட இருப்பதற்கும் தகுதியற்றவர்களாக இருந்ததால தான் சில விஷயங்களை நீ எதிர்பார்த்து என்கிட்ட ஏங்கி கேட்டும் கூட உன் வாழ்க்கையில் நான் கொடுக்கல. ஆனால் இப்போது எல்லாமே மாறப்போகுது. நீ எதிர்பார்த்த எல்லாத்தையும் சரி செஞ்சு அதை உனக்கு சாதகமாக உன் இஷ்டப்படி மாற்றி அமைச்சு உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். நீ எதை விதையாக போடுறியோ அதுதானே உன்னால் அறுவடை செய்ய முடியும். நீ எப்போதும் காசு பத்தலை, வருமானம் பத்தலை, பிரச்சனையாக இருக்குன்னு இதையே நினச்சி கவலைப்படும்போது உன் மனசில் அதுதான் விதையாக விழுந்திருக்கு. அதுவே உன் வாழ்க்கையில் மறுபடியும் அறுவடையாக வந்து கிடைக்குது. அதனால தான் எப்போதுமே பேசும்போது கூட நீ எதிர்மறையாக பேசாத, உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் பற்றி பேசாத. எப்போவுமே நல்ல வார்த்தைகளையும் நல்ல விஷயங்களையும் மனசுக்கு மகிழ்ச்சி தரும் நிகழ்வுகளையும் மட்டுமே பேசுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும், உன் வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பை என்கிட்ட விட்டுட்டு என்னை முழுசாக சரணடைஞ்சிடு.
உனக்கு துணையாக நான் இருந்து எந்த விஷயத்தை எப்படி சரி செய்யணுமோ சரி செய்து நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை மிக சுலபமாகவும் சீக்கிரமாகவும் உனக்கு சாதகமாகவும் கூட நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நீ தொடர்ந்து வணங்கும் போது கூடிய சீக்கிரமே நீ அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக மாறிடுவ. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல பேருக்கு வழிகாட்டவும் வழித்துணையாகவும் யாரும் இல்லாததால தான் அவங்க வழிகாட்ட ஒருவரும் இல்லாமல் அங்கும் இங்கும் அலைந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உன் வாழ்க்கையில் உனக்கு வழித்துணையாகவும் வழிகாட்டியாகவும் நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? எல்லார் வாழ்க்கையை போலவும் உன் வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையில அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை சிறப்பாய் வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ செஞ்ச நல்ல விஷயங்களும் நன்மைகளும் நிச்சயமாக உனக்கான பலன்களை தந்தே தீரும். நீ அழிஞ்சு போகணும், நீ வாழ்க்கையை வாழக்கூடாது, நீ தோத்து போகணும்னு ஆசைப்பட்டவங்க முன்பாகவே நீ வாழ்ந்து ஜெயிச்சு காட்ட போற. உனக்கு கெடுதல் செஞ்சவங்களையும் உன்னை ஏளனமாக மட்டம் தட்டி பேசினவங்களையும் நீ ஒருபோதும் பழிவாங்க நினைக்காதே. கடந்த காலத்தையும் அதில் நடந்த விஷயங்களையும் தூக்கி போட்டுட்டு இப்போதைய தற்போதைய நிகழ்கால வாழ்க்கை மீது நீ கவனம் செலுத்து என் செல்வமே. உன்னுடைய இதயம் தூய்மையாக இருக்கும்போது நீ பார்க்குற எல்லா விஷயங்களையும் நல்லதாக நினைக்கிற, பார்க்குற மனிதர்களும் நல்லவங்க நம்புற. அதனால தானே மறுபடியும் மறுபடியும் ஏமாந்து ஏமாந்து காயப்பட்டு கஷ்டமடைகிறேன். நான் சொல்கிறத கேளு. உன் வலியும் வேதனையும் நீ யோசிக்கும் விஷயங்களும் எல்லாம் எனக்கு தெரியும். உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்களையும் உனக்கு நல்லது செய்யக்கூடிய நல்ல குணம் கொண்ட மனிதர்களையும் சரியான நேரத்தில் நிச்சயமாக உன்னை நோக்கி நான் அனுப்பி வைக்கிறேன். சில நேரங்களில் நீ எதையும் செய்யாமல் இருப்பதே கூட நல்லது தான். யாருக்கிட்டையும் எதையும் செய்யாமல் எதையும் சொல்லாமல் உன் வாழ்க்கை பற்றிய சிந்தனைகளையும் நீ செய்ய வேண்டிய விஷயங்களையும் மட்டும் செயலாக்கினால் போதும். உன் நேரத்தை பற்றி நீ சரியான புரிதலை உண்டாக்கிக்கோ. நேரம் எல்லாருக்கும் எப்போதுமே நல்லதாக அமைஞ்சிடாது. உனக்கான நல்ல நேரம் வரும்போது, உனக்கான வசதி வாய்ப்புகள் பெருகும்போது அதை சரியாக உன் கைகளில் தக்க வச்சுக்கோ. உன்னுடைய பிரார்த்தனைகளையும் உன் வேண்டுதல்களையும் கூட உன் அப்பன் murugan இன்னைக்கு நல்லபடியாக நிறைவேற்றி தரதான் போகிறேன். தாமதமான விஷயங்களும் இப்போது தப்பாம உன் வாழ்க்கையில நடக்கத்தான் போகுது என் செல்வமே.
உனக்கு வெற்றியை தரக்கூடிய மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் என் அன்பு குழந்தையான உனக்கு மிக அருகாமையில தான் இருக்கு. எந்த சூழ்நிலையில என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நல்ல விஷயங்களையும் அது நடப்பதற்கான செயல்களையும் பற்றி யோசி. உன்னை சுற்றி இருக்கிற எல்லா கெட்ட அறிகுறிகளையும் கெட்ட விஷயங்களையும் கெட்ட எதிர்மறையான எண்ணங்களையும் உன் வாழ்க்கையை விட்டு நான் விலக்கி வைக்கிறேன். இனி எல்லாமே நேர்மறையாக நல்லதாக நடக்கும்னு நீ என்னை நம்பு. நேற்று வரைக்கும் உன் வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியும் தானே? மற்றவங்க அவங்க வாயி அவங்க வார்த்தைன்றதுக்காக அவங்க இஷ்டம் போல எதை எதையோ பேச தான் செய்வாங்க. ஆனால் நீ தான் எதையும் கண்டுக்காம அவங்க பேசினதுக்கும் பதில் சொல்லாமல் உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய வேலைகளில் கவனம் செலுத்திட்டு போய்கிட்டே இருக்கணும். பிறரது உணர்வுகளை காயப்படுத்தும் வகையில் மற்றவர்கள் பேசும் வார்த்தைகளை நினச்சி நீ பயப்படாதே என் செல்வமே. யாராவது உன்னை தப்பாக பேசிட்டோ அல்லது உன் மனசு காயப்படும்படியோ பேசிட்டு அதுக்காக உன்கிட்ட மன்னிப்பு கேட்காத வரையிலும், நீ அதற்கு மன்னிப்பு கொடுக்காத வரையிலும் உன் அப்பன் murugan நானும் அவங்கள மன்னிக்க மாட்டேன். நான் உனக்கு துணையாக தான் இருக்க போகிறேன். ஒவ்வொருத்தரும் அவங்க விதைச்சதை அவங்க அறுவடை செய்வாங்க. அவரவர்கள் செய்த நன்மைக்கும் தீமைக்கும் அவரவர்கள் அதற்குரிய தண்டனையை அனுபவிப்பாங்கன்னு விட்டுடு. நீ எதுக்காகவும் கண் கலங்காதே என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில் என்ன நடக்கணும்னு நீ நினைக்கிறியோ அதை ஏன் பொறுப்பில் விட்டுடு. எதுக்காகவும் அவசரப்படாத. சரியான நேரத்தில் நிச்சயம் எல்லா விஷயங்களையும் சரியானபடி நான் நடத்தி கொடுக்குறேன். நீ அமைதியாக பொறுமையாக பக்தியோட காத்துக்கிட்டு இருந்தீன்னா நல்ல நல்ல விஷயங்கள் இனி வரிசையாக விமரிசையாக உன் வாழ்க்கையில் வந்து சேரும். இந்த முருகப்பெருமான் உன்னை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். என் மேலே நீ நம்பிக்கை வச்சீனா நிச்சயம் எல்லாமே நல்லபடியாக நடந்தே தீரும். என் ஆசீர்வாதத்தின் மூலமாகவே உனக்கான அருளை கொடுத்து நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கிறேன். உன் பலம் உனது வலிமைதான். அதனால் மன வலிமையோடும் உடல் வலிமையோடும் எல்லாத்தையும் தைரியமாக எதிர்கொள்ள கையால கற்றுக்கோ. என்ன நடந்தாலும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேங்கிறத நீ உறுதியாக தெரிஞ்சு வச்சுக்கோ. கூடிய சீக்கிரமே உன் கனவு நிஜமாகி நீ எதிர்பார்த்தது போல கனவு வாழ்க்கைய வாழத்தான் போகிறாய் என் செல்வமே.
என்னுடைய வழிகாட்டலின்படி நான் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுத்து உன்னை சிறப்பான ஆளாக வாழ வைக்க போகிறேன். எல்லாமே வச்சிருக்கவங்க, காசு பணம் வசதியோடு இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் அதை பார்த்து நமக்கு இப்படி வாழ்க்கை இல்லையேன்னு யோசிக்காதே, கலங்காதே. எதுவுமே இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் நீ நிம்மதியாக வாழ்வதற்கேற்ற மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தர்றதுக்கு உன் அப்பன் murugan இருக்கேன். நீ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், சுயநல நோக்கத்தோட எதையும் யோசிக்காம மற்றவங்களுக்கு உதவி செய்யவும் மற்றவர்கள் எதிர்பார்ப்பதை செய்யக்கூடிய நல்ல ஆளாகவும் இருந்துடு. நானும் உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்த்த வெகுமதிகளையெல்லாம் பொக்கிசமாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன். நீ பொறுமையாக இருந்தினா உன் வாழ்க்கை மிகச் சிறப்பானதாக வரலாறு படைப்பதாக மாறும். உனக்கு பிரியமானவங்க யாரும் உன்னை காயப்படுத்த மாட்டாங்கன்னு மட்டும் நீ நினைக்காத. சில சமயம் எதிரியை விட நல்லா கூட பழகுன நல்ல உறவுகளும் நட்புகளும் தான் மிக மோசமாக மனசை காயப்படுத்திடுவாங்க. அப்படி நீ முழுசா நம்புனவங்க, நல்லவங்க நினச்சவங்க உன்னை ஏமாற்றும் போதும் கஷ்டப்படுத்தும் போதும் அந்த வலியை உன்னால் தாங்கிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். நீ வருந்தாதே என் செல்வமே. உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில் இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் மிக சிறப்பான நீ எதிர்பார்த்த விஷயங்களை வெற்றிகரமாக நான் நடத்தி கொடுக்க தான் போகிறேன். இன்றே நீ எதிர்பார்த்தபடி, நீ என் மேலே நம்பிக்கை வச்சபடி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்.